நம்முடைய ஒப்பற்ற தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர், திராவிட மாடல் நாயகர் அவர்கள் அறிவித்த எனது குப்பை எனது பொறுப்பு என்கின்ற நகர்ப்புற மக்கள் தூய்மை இயக்கத்தினுடைய தொடர்ந்த 36வது மாதம் 71வது நாள் நிகழ்வாக இன்றைக்கு சேலம் மாநகராட்சி 34வது கோட்டத்திலே ராஜகணபதி தெரு மற்றும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே தீவிர தூய்மை பணி, டெங்கு நோய் ஒழிப்பு நடவடிக்கைகள் மற்றும் மக்கும் குப்பை மக்காத குப்பை குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம், அதற்கு மேல் இன்றைக்கு நம்முடைய பணிகளை ஊக்குவிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சேலம் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் இங்கு குப்பைகளை பிரித்து தரக்கூடிய இல்லங்களுக்கு நம்முடைய முதல்வர் அறிவித்திருக்கக்கூடிய மீண்டும் மஞ்சள் பை திட்டத்தின் அடிப்படையிலே மஞ்சள் பையை வழங்க இருக்கின்றார்கள். நம்மை ஊக்குவிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையாளர் அவர்களை பேசுமாறு விளைகின்றேன்.
34வது கோட்டத்தில் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி வரும் மதிப்பிற்குரிய மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மண்டல தலைவர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், அதைவிட மிகவும் சிறப்பாக இதில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு பணியாற்றும் நம்முடைய தூய்மை பணியாளர் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணம் வந்து அதாவது அனைத்து வீடுகளிலும் தினமும் குப்பை சேகரிக்கப்பட வேண்டும், அதுவும் 100% பிரித்து வாங்கப்பட வேண்டும். அவ்வாறு பிரித்து வாங்கப்பட்ட குப்பையை 100% மறுசுழற்சி செய்து குப்பை இல்லாத மாநகரமாக, குப்பை கிடங்குகள் இல்லாத மாநகரமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டத்தை சேலம் மாநகராட்சி இந்த கோட்டத்தில் சிறப்பாக செயல்படுவது கேட்டிருந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அதை நேரில் கண்டு ஊக்கப்படுத்தும் விதமாக இன்றைய தினம் இங்கு வருகை புரிந்துள்ளேன். முக்கியமாக இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குப்பை வாங்குவது மட்டுமல்லாமல் அந்த பகுதிக்கு நேரடியாக மக்களை சந்திக்கிறதுனால அவர்கள் இல்லத்தை தேடி சென்று நம்ம அரசினுடைய சாதனைகளை விளக்க ஏதுவாக ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். மேலும் அவங்களுடைய கோரிக்கைகளை நேரடியாக கேட்டறியும் பட்சத்தில் அதை நிவர்த்தி செய்வது நிர்வாகத்திற்கு மிகவும் எளிமையாக இருக்கும் என்ற காரணத்தின் அடிப்படையில் இந்த நடைபெறும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திடுமாறு மாமன்ற உறுப்பினர்களையும் மன்ற தலைவர் அவர்களையும் அதற்கு உறுதுணையாக இருக்குமாறு நம்முடைய அனைத்து பணியாளர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.